சிம்பிளாக டேஸ்டியான குடமிளகாய் தக்காளி தொக்கு தான் பண்ண போகிறோம். தொக்கு பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்துடலாம். இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ரெண்டு வரமிளகாய் கிள்ளி சேர்த்துடலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து வெங்காயத்தை கண்ணாடி பதத்துக்கு வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதும் இது கூட மூணு தக்காளியை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தக்காளி சேர்த்துடலாம். இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து தக்காளியை நல்லா வதக்கிடலாம். இப்போ தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் எல்லாம் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு குடமிளகாவை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ குடமிளகாய் சேர்த்து கலந்து விட்டுடலாம். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி எல்லாம் சேர்த்து கலந்துடலாம். இப்போ மூடி போட்டு அடுப்பு மிதமான தீயில வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு குடமிளகாவை நல்லா வேக வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷமாக குடமிளகாய் நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியில் சேர்த்து கலந்துட்டு இறக்குனா டேஸ்டான குடமிளகாய் தக்காளி தொக்கு ரெடி. தொக்கை சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு சைட்ஸாக வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.